அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய maha sakthi sidhar peedam வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, ஆண் vasiyam manthiram, அதாவது கணவனை வசியம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமிக்கு முன்பாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சுக்கிர ஓரையில் சிகப்பு அல்லது வெள்ளை நிற ஆடை அணியணும். சரிங்களா? சிகப்பு அல்லது வெண்பட்டு, வெண்பட்டு ரொம்ப சிறப்பு. அந்த ஆடை அணிந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றணும். துர்க்கை அம்மனுடைய படம் வீட்டில் வாங்கி வச்சு வீட்லேயும் நீங்கள் செய்யலாம். துர்க்கை அம்மனுடைய படத்தை வந்து வீட்டில் பூஜை அறையில் வைங்க. வச்சுட்டு அதன் முன்பாக வந்து ஒரு குத்து விளக்கு அல்லது அகல் விளக்கு, நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. விளக்கேற்றிட்டு துர்க்கை அன்னையை, சரிங்களா, துர்கா தேவியை விளக்கில் வந்து ஆவாகனம் பண்ணணும். விளக்கில் வந்து எழுந்தருளணுமா, நீங்கள் தான் வந்து விளக்கில் எழுந்தருளணும், எனக்கு வந்து என்னுடைய குறையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, பல வகைகள் பாயசம், சரிங்களா, உணவு வச்சுட்டு கீழே ஏதாவது வந்து விரிப்பு ஏதாவது இருக்கணும். ஒரு தர்பை பாயோ அல்லது ஏதாவது ஒரு மேட் ஏதாவது ஒன்று விரிச்சிட்டு அதில் வந்து பன்னீர் தெளித்து அதன் மேலே நீங்கள் அமர்ந்து இந்த மந்திரத்தை, இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கணும். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். வஷட் ஐம் ஹிரீம் க்ளீம் சாமுண்டாயி விச்சை, உங்கள் கணவரோட பேர் சேர்த்தி வஷட்மே வசியம் குரு குரு சுவாக. மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தலாம். வஷட் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயி விச்சே, உங்கள் கணவர் பேர் சேர்த்து வஷட்மே வஷ்யம் குரு குரு சுவாக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கணும். சரிங்களா? எப்போ முதல் நாள் மட்டும் நூற்றி எட்டு முறை ஜபிச்சிங்க அப்படின்னா போதுமானது. அடுத்தடுத்த நாட்களில் ஐம்பத்தி நாலு முறை ஜபிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதுமானது. எவ்வளவு நாளைக்குங்க ஜபிக்கணும், எவ்வளவு நாளைக்கு ஜபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய காரியம் நிறைவேறும் வரை. அதாவது ஒரு சிலருக்கு மூணு நாளில் மாற்றம் தெரியும், ஒரு சிலருக்கு ஒரு வாரமாகும். ரொம்ப பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் நாற்பத்தி எட்டு நாள் ஆகும். சரிங்களா? அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு நாள் ஆகும். ஆனால் அவ்வளவு நாள் உங்களுக்கு தேவைப்படாது. இருபத்தி நாலு நாளுக்குள்ளேயே, அதாவது அரை மண்டல காலத்திற்கு உள்ளேயே உங்களுக்கு முழுமையான மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களால் முடியும் அப்படின்னா மந்திரத்தை அதிகமாக ஜபிக்கலாம். அதிகமாக ஜபிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குறுகிய காலத்திலேயே ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஜபித்து முடித்த பிறகு இந்த விளக்கை இதுவரைக்கும் என்னுடைய வேண்டுதலுக்கு எழுந்தருளி அனுகிரகம் செய்த துர்க்கை அன்னையே, உங்களுடைய வருகைக்கு நன்றி, நான் மீண்டும் அழைத்தால் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த தீபச்சுடரை பார்த்து நீங்கள் வேண்டிக்கணும். வேண்டிட்டு குத்து விளக்கை வந்து குளிர் வச்சுட்டு அந்த விளக்கு திரியில் உள்ள கருகி இருக்கும் இல்லைங்களா, அந்த கருப்பாக இருக்கிறத எடுத்து மை மாதிரி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்துட்டு வரும் பொழுது கணவன் மனைவி பிரச்சனைகள் நூறு சதவீதம் சரியாகும். காதலர்களுக்குள்ளேயும் உண்மையான விஷயமாக, உண்மையான பழக்க வழக்கமாக இருந்தால் தாராளமாக செய்யலாம். இது வந்து நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காக வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நன்மைக்கு மட்டும் செய்யணும், அப்போ தான் பலன் தரும். இந்த மாதிரி ஆண் வசிய முறை ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. இது எல்லாரும் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு முறை, சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வேலை செய்யும், ஆனால் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். குறைந்தது ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ஜெபித்துட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்திலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.